ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியில அதிமுகவின் சார்பில் வெற்றி பெற்றவர் பி ஹெச் மனோஜ் பாண்டியன்.
ம். ம்.
ஆஹ் இவர் வந்து இப்ப நம்ம ஓபி ஓபிஎஸ் அணியில இருக்கிறாரு இருக்கிறாரு.
இருக்கிறாரு. ம், ம்.
ஆஹ் திமுகவுல ஆலடி அருணானுடைய மகள் பூங்கோதை தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க.
ம்.
வாக்குப்பதிவில் விவரங்கள் என்று பார்த்தோம்னா அதிமுக எழுபத்தி நாலாயிரம் வாக்குகள், திமுக எழுபதாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பன்னெண்டாயிரம் வாக்குகள், அமமுக ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இங்கு அதிமுக கூட்டணி சட்டமன்ற தேர்தலில் நாலாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம்: திமுக எண்பத்தி நாலாயிரம் வாக்குகள், அதிமுக இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள், பாஜக ஐம்பத்தி ஆறாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் இருபதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இங்க தனித்து நின்ற அதிமுகவும் பாஜகவும் எழுபத்தி எட்டாயிரம் வாக்குகள் வருது. இங்க வந்து திமுக கூட்டணி கூடுதலாக ஆறாயிரம் வாக்குகள் வந்து வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆலங்குளம் தொகுதியில திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது.
தெரியுது.